வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட்டில் பக்குவத்தில் செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம பிரியாணி கடாயை வச்சாச்சு. இதில் நான் ஒரு 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறேன். அது கூட ஒரு 4 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம நெய்யை விட கொஞ்சம் கூடுதலாக தான் ஆயில் சேர்க்கணும். இப்போ சேர்த்தாச்சு. இதுக்கு நம்ம தாளிப்புக்கு பைசஸ்லாம் சேர்த்தலாம். இது பொரிஞ்சதும் நான் ஒரு மீடியம் சைஸு 4 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கிட்டோம். இந்த மாதிரி கலர் நல்லா மாறி வரணும் நமக்கு. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இது கூட நான் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து எப்போவுமே நமக்கு வெங்காயத்தோட கம்மியாக தான் இருக்கணும். இப்போ நான் தக்காளி சேர்த்துட்டேன். தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிட்டுருக்குங்க. இப்போ இந்த தக்காளி கூட இப்போ நான் பச்சை மிளகா சேர்க்க போகிறேன். ஒரு 5 பச்சை மிளகா எடுத்து சேர்த்துக்கிறேன். காரம் கம்மியாக தான் இருக்கும், 5 சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இப்போ நான் இது கூட ஒரு 4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போகணும். நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் தான் சேர்க்க போகிறேன். நான் சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா தூள் 1 டீஸ்பூன் நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூட 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட புளிப்பில்லாத கெட்டி தயிர் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நான் புதினா ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்க சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதங்கிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்குது. நல்லா வதக்கிட்டு நமக்கு சிக்கன் வந்து தண்ணி விடும், பார்க்கும்போதே நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு, தண்ணி விட்டுருக்கு. நம்ம இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டேன். நான் 2 கப்பு பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். 2 கப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்க்கணும். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம தண்ணி அளவு எடுக்கணும். நான் இன்றைக்கி 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். 2 கப்பு அரிசிக்கு தண்ணி சேர்த்தாச்சு. நான் அரிசி பாசுமதி ரைஸு 10 நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி சேர்க்கலாம். அரிசியை சேர்த்தாச்சிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுருங்க. உப்புலாம் சரியாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஸ்பீட்லேயே வைங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டி விட்டாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். நமக்கு அரிசியும் தண்ணியும் நமக்கு சமமான அளவு வரணும். இப்போ பாருங்கள், நமக்கு அரிசியும் தண்ணியும் ஒரே சமமான அளவுக்கு வந்துட்டுது. இப்போ இதை நம்ம நல்லா கிண்டிட்டு லைட்டாக சமமான அளவாக சரி பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அடுப்பை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடணும். மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூடி போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பிரியாணி. இப்போ பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம டக்குன்னு குயிக்காக செஞ்சிடலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு சாதம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோவுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.